சூரா பக்ரா நம்ம படிக்கிறோங்க. அது வெறுமனே வந்து அந்த பனி இஸ்ரவேலர்கள் செய்ததை கொண்டு சிரித்து விட்டு போவதற்கோ, எவ்வளோ மோசமான மக்கள் என்று கமெண்ட் அடித்து விட்டு போவதற்காகவோ இல்லை. அல்ல அதற்காக அதை அந்த வரலாறுகளை சொல்லவில்லை. முஸ்லிம்கள் படிப்பினை எடுத்து யூதர்கள் செய்த தவறுகளை நாம் செய்யக்கூடாது என்று தங்களை தாங்களே சுய பரிசோதனை செய்து திருத்திக் கொள்ள வேண்டும் தங்களிடம் இருக்கக்கூடிய தவறுகளை. அதுக்கு தான். ஸோ இப்போ இருபது விஷயங்களை நம்ம பார்க்க இருக்கிறோம். எப்படி வந்து முஸ்லிம்கள் ஜானுக்கு ஜான் முழனுக்கு முழம் அந்த பனி இஸ்ரவேலர்களை வழி தவறிய யூதர்கள் கிறிஸ்தவர்களை பின்பற்றினார்கள். சூரத்துல் பக்ராவிலிருந்து நம்ம படிக்க போகிறோம். முதலாவது விஷயம், ஆம், இரண்டுக்கும் மத்தியும் ஒப்பீடுகள் நிறைய இருக்குது. பனி இஸ்ரவேலர்கள் தௌராத்தில் நபி சம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றிய வசனங்களை மறைத்தாங்க. இன்றைக்கு முஸ்லிம்கள் பார்க்கலாம், அசௌகரியமாக இருக்கக்கூடிய கடினமான சில இஸ்லாமிய சில விஷயங்களை ஹக்கை மறைக்கிறார்கள். இரண்டாவது, அர்த்தங்களை திரித்து பேசுதல். வசனங்களை மாற்றி அர்த்தம் வச்சாங்க அந்த பனி இஸ்ரவேலர்கள். முஸ்லிம்கள் சிலர் என்ன செய்றாங்க, குர்ஆன் வசனங்களை தங்கள் ஆசைக்கு ஏற்ப விளங்குகிறார்கள். மூன்றாவது பார்த்தீங்கன்னா, மறைமுகமாக தங்களுடைய ஆலிம்களை அஹ், வந்து உயர்த்துதல். தங்களின் அஹ், என்ன செய்வாங்க, ரப்பிக்களை, அதாவது ராபை என்று சொல்லுவாங்க, பண்டிதர்களை குர்ஆன் அவங்க வந்து தோராக்கு மேலே உயர்த்தினாங்க. முஸ்லிம்கள் தங்களுடைய மதுஹபை மேலும் தங்களுடைய ஊர் பெரியவர்களை குர்ஆனுக்கு மேலாக வைத்து விட்டார்கள். குர்ஆனுக்கு முரணாக அவங்க ஏதாவது ஒன்று சொன்னாலும் அந்த தலைவர்கள் சொல்வதை தான் ஏற்றுக்கொள்கிறாங்க. அடுத்து நான்காவது விஷயம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் அல்லாவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள், நரகம் எம்மை தீண்டாது என்று யூதர்கள் சொன்னாங்க. இன்னைக்கு முஸ்லீம்கள், நாங்கள் முஸ்லீம்கள் எப்படியும் அல்லாஹ் நம்மளை மன்னிச்சிருவான், சொர்க்கத்துக்கு போயிடுவோம் என்ற என்ற எண்ணத்தோடு இருக்கிறார்கள். ஐந்தாவது விஷயம் பார்க்கலாம், எளிமையான உத்தரவுகளை மட்டும் கடைபிடித்து விட்டு சில கடினமான சிரமமான உத்தரவுகளை தவிர்த்து விடுவது. யூதர்கள் இப்படி செஞ்சாங்க. முஸ்லீம்கள் இன்னைக்கு என்ன செய்கிறாங்க, தொழுகை அதெல்லாம் கரெக்டாக செய்கிறாங்க, நோன்பு அதெல்லாம் கரெக்டாக செஞ்சுறாங்க, வியாபாரத்தில் ஏமாற்றுறது, புறம் பேசுவது அதெல்லாம் செஞ்சுட்டு திரியிறாங்க. ஸோ சில விஷயங்களை க- பி- பின்பற்றி சில விஷயங்களை மறுக்கிறார்கள் யூதர்களைப் போல. அடுத்தது துன்யாவை அளவு கடந்து நேசிப்பது. ஆயிரம் வருஷம் வாழணும் அப்படின்லாம் விரும்புனாங்க யூதர்கள். முஸ்லீம்கள் இன்னைக்கு என்ன ஆச்சு, துன்யாவை அதிகம் காரு வீடு சேர்க்கணும், அந்த பிஸ்னஸ் பண்ண இது பண்ணணும் அது பண்ணணும்னு சொல்லி மறுமையை மறந்து விட்டு துன்யாவின் பக்கம் ஓடுகிறார்கள். அடுத்து ஏழாவது விஷயம், அல்லாஹ்வுடைய உத்தரவுகளை கேள்வி கேட்டு கேட்டு என்ன செய்யுது, தள்ளுபடி செய்யுது. எந்த மாடு எப்படி இருக்கணும், என்ன கலர் என்று எவ்வளோ கொஷின்ஸை கேட்டு துன்புறுத்துனாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் யூதர்கள். முஸ்லீம்கள் என்ன செய்கிறாங்க, ஒரு விஷயம் சொல்லப்பட்டால், ஒரு ஃபத்வா சொல்லப்பட்டுட்டால் இது ஹராமா, எப்படி அது ஹராமாகும், இந்த ஸ்காலர் அப்படி சொல்லியிருக்காங்க, அவங்க இப்படி சொல்லியிருக்கிறாங்களே, இது கரெக்டாக வருமா என்று எக்கச்சக்கமான கேள்விகள் செ கேட்டு எப்படியாவது தள்ளுபடி செய்ய பார்ப்பது. எட்டாவது விஷயம், உள்ளம் வந்து கல்லாக மாறிவிட்டது. அவங்களுடைய பனி இஸ்ரவேலுடைய உள்ளம் வந்து கல்லாக மாறிவிட்டது என்று, கடினமாக ஆகிவிட்டது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எச்சரிக்கிறான். முஸ்லிம்கள் இன்னைக்கு பார்க்கலாம், ஜும்மா குத்பா கேட்குறாங்க, அந்த பயான் கேட்குறாங்க, இந்த பயான் கேட்குறாங்க, ஆனால் உள்ளம் என்ன செய்யுது, உள்ளம் மாறவில்லை, இன்னும் கல்லாகத்தான் இருக்கிறது. அடுத்து வந்து ஆன்மீகத்தோடு தொடர்புடைய மனிதர்களை என்ன செய்வது? கேலி செய்வது. உலமாக்களை, ஆலிம்களை, நேர்மையான நபர்களை கேலி செய்வது. பனி இஸ்ரவேலர்கள் இப்படி தான் செஞ்சாங்க இல்லைங்களா? முஸ்லீம்களை என்ன செய்கிறாங்க? அவர் அவர் வந்து அவர் வந்து அவர் வந்து ஷேக்பா, அவர் அவர் மௌலவிப்பா, அவர் வந்து இதுப்பா அப்படின்னு சொல்லி கிண்டல் செய்வது உலமாக்களை, ஆலிம்களை, நேர்மையாக இருக்கக்கூடிய மனிதர்களை. பத்தாவது பார்த்தீங்கன்னா பல பிரிந் பிரிவுகளாக குழுக்களாக பிரிந்து செல்வது. ஒரே மார்க்கத்தில் மதத்தில் இருந்தாலும் பல பிரிவுகளாக பிரிந்தார்கள் பனி இஸ்ரவேலர்கள். இன்றைக்கி முஸ்லீம்கள் பார்க்கலாம், சின்ன சின்ன சில்லற மேட்டர்களுக்கெல்லாம் என்ன செய்கிறாங்க? ஒரு ஒரு பிரிவாக பிரிந்து கொண்டு ஒரு ஒரு ஜமாத்தாக அடித்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்து பதினோராவது விஷயம், மார்க்கத்தை மதத்தை ஒரு வெறும் சடங்காக மாற்றி விடுவது. அதாவது அவர்கள் என்ன செஞ்சாங்க? ஒரு சடங்கு போல ஃபாலோ பண்ண ஆரம்பித்தாங்க அவங்களுடைய வேதங்களை, அவங்களுடைய விஷயங்களை. முஸ்லீம்களும் இன்னைக்கு தொழுகை நோன்பு இருக்கிறது, ஆனால் அவர்களுக்கு உள்ளத்தில் வந்து அல்லாஹுடைய பயம் இல்லை. தொழுகை நோன்பு மூலியமாக அல்லாஹ் தக்வாவை பெற அவன் வழிகாட்டியிருக்கிறான். அந்த தக்வாவை பெறாமல் வெறும் சடங்குகளாக தொழுகை நோன்புகளை நிறைவேற்றுவது. பன்னிரெண்டாவது, மார்க்கத்தை தங்களுடைய புகழை சம்பாதிப்பதற்காக பயன்படுத்தி கொள்வது. அல்லாஹ்வுடைய வசனங்களை அற்ப கிரயங்களுக்கு விற்றார்கள் யூதர்கள். ஆனால் முஸ்லீம்கள் இன்னைக்கு என்ன செய்கிறாங்க? சில இஸ்லாமிய பேச்சாளர்கள் தங்களை பேச்சை பிஸ்னஸாக ஆக்குகிறார்கள். பணம் சம்பாதிக்க, புகழ் சம்பாதிக்க மார்க்கத்தை ஒரு கேந்திரமாக மாற்றிவிட்டார்கள். பதிமூன்றாவது நீங்கள் பார்க்கலாம், யூதர்கள் வந்து வசனத்தை மறைத்தார்கள் இல்லைங்களா? முஸ்லீம்கள் இன்னைக்கு என்ன, சமூக அரசியல் பயம் காரணமாக இஸ்லாமிய உண்மைகளை வாய்ப்பிருந்தும் அதை சொல்லாமல் மறைக்கிறார்கள். பதினான்காவது, நாங்களெல்லாம் வந்து நபிமார்களுடைய மக்கள் என்று பெருமை அடித்தாங்க யூதர்கள் இல்லைங்களா? இறைவனால் காப்பாற்றப்பட்ட பழைய வரலாறுகளை வச்சு பெருமை அடித்தாங்க. இன்னைக்கு முஸ்லீம்கள் என்ன செய்கிறாங்க? நம்ம கலிஃபாக்களுடைய காலங்கள் பார்த்தீங்களா, நம்ம இஸ்லாமிய வரலாறு பாரம்பரியம் பார்த்தீங்களா என்று பெருமை அடிக்கிறதுல தான் முன்னுரிமை கொடுக்குறாங்களே தவிர அமல் செய்வதில் இல்லை. பதினைந்தாவது, தெளிவான வசனங்களுக்கு மத்தியில் உடன்பாடு இல்லாமல் சண்டை போட்டுக்கொள்வது. தௌராத் தெளிவாக இருந்தும் அவங்க என்ன செஞ்சாங்க? வாதம் செஞ்சாங்க. முஸ்லீம்கள் இன்னைக்கு குரான் வந்து தெளிவாக இருக்கிறது, ஆனால் என்ன செய்கிறாங்க? சின்ன சின்ன விஷயங்களுக்கு வந்து உடன்பாடு பெற வேண்டிய விஷயங்களுக்கும் என்ன செய்கிறாங்க? சண்டை போட்டு பிரிந்து கொண்டு செல்கிறார்கள். அடுத்து பதினாறாவது விஷயம், நரகம் சம்பந்தமான விஷயங்கள். அதாவது நரகம் சில நாட்கள் மட்டும்தான் நம்மளை தீண்டும் அப்படின்னு பனி இஸ்ரவேலர்கள் நம்பினாங்க. முஸ்லீம்கள் அல்லாஹ் வந்து கருணையாளனுங்க, எல்லா பாவத்தையும் மன்னிச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு பாவம் செய்வதில் அவங்க அலட்சியம் காட்டக்கூடிய மக்களாக இருக்காங்க. தன்னுடைய பாவங்களை திருத்தி கொள்ளாமல் அல்லாஹ் எப்படியும் மன்னிச்சிருவான், ஷஹாதா இருந்தால் போதும் அப்படின்ட்டு. அடுத்து இஸ்லாமிய அதாவது அவங்க என்ன செஞ்சாங்க, யூதர்கள் தங்களுடைய ரப்பிக்களை, அதாவது தங்களுடைய ஸ்காலர்ஸை வந்து கண்மூடித்தனமாக பின்பற்றினாங்க. ஆதாரங்கள் ஆதாரங்கள் தெளிவாக இருந்தும். இன்றைக்கி என்ன நடக்கிறாங்க முஸ்லீம்கள், மாடர்ன் முஸ்லீம்கள், மௌலவி சொல்லிட்டா போதும், குர்ஆன் ஹதீஸை பார்க்கவே தேவையில்லை என்று கண்மூடித்தனமாக பின்பற்றக்கூடிய போக்கு இருக்கிறது. பதினெட்டாவது விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாங்கள் கேட்டோம் செவியுற்றோம் ஆனால் மாறு செய்தோம் என்று அவர்கள் சொன்னார்கள். யார்? பனி இஸ்ராயல்கள். முஸ்லீம்கள் இன்னைக்கு என்ன செஞ்சாங்க? கலிமா சொல்லிட்டோம் அவ்வளோதான், அஷன் லாயிலா இல்லா சொல்லிட்டோம், ஆனால் வாழ்க்கையில் அமலாக அது இல்லை. அதே போல் பனி இஸ்ராயல்கள் பிதத்துகளை தங்களுடைய மார்க்கத்தில் நுழைத்தார்கள், புதுமைகளை நுழைத்தார்கள் அவங்க அவங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப. முஸ்லீம்கள் இன்றைக்கி ஏன் புதுமையான விழாக்கள் கொண்டாடுவது, எவ்வளோ விஷயங்கள் பிதத்துகளை ஏற்படுத்தி கொண்டார்கள் அவர்களைப் போல தங்கள் மனதிற்கு ஏற்ப. அடுத்து இருபதாவது விஷயம், நேஷ்னலிசம் காரணமாக, அரசியல் ப்ரெஷர் காரணமாக பனி இஸ்ரவேலர்கள் தங்கள் சொந்த மக்களை அவருடைய வீட்டுகளிலிருந்து வெளியேற்றினாங்க. எண்பத்தி நாலாவது வசனம் எண்பத்தி ஐந்தாவது வசனத்தை நீங்கள் பார்க்கலாம். முஸ்லீம்கள் என்ன செய்கிறாங்க இன்னைக்கு? தங்களுடைய முஸ்லீம் சகோதரர்களை தங்களுடைய இஸ்லாமிய நாட்டிலிருந்து அவர்களை வெளியேற்றுகிறார்கள். சோஷியல் ப்ரெஷர்லேருந்தும் பொலிட்டிக்கல் ப்ரெஷர்லேருந்தும் இல்லைங்களா? பாலஸ்தீன் மக்களை வெளியேற்றினது, குவைத் ஈராக் பிரச்சனையின் போது ரோஹிங் அந்த முஸ்லீம்களை ரோஹிங்கிய முஸ்லீம்களை வெளியேற்றினது, இது போன்ற நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு இல்லைங்களா? ஸோ வந்து இது வந்து ஒரு கதை கிடையாது. சூரத்துல் பக்ரால அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயங்கள், யூதர்களுடைய வரலாறு, இது ஒரு கண்ணாடி. நாம் அதை பார்த்து நம்மை திருத்திக் கொள்ள வேண்டும், நம்மிடம் உள்ள அழுக்குகளை, நம்மிடம் உள்ள அசிங்கங்களை. இல்லை என்றால் முஸ் அல்லாஹ்வுடைய உதவி எப்படி வரும் சகோதரர்களே? எப்படி இஸ்லாமிய உம்மத்தின் மீது இருக்கக்கூடிய இழிவை அல்லாஹ் எடு எடுப்பான், அவர்களுக்கு கண்ணியத்தை கொடுப்பான்? சொல்லுங்க பார்ப்போம். நாம் எப்போது குர்ஆனையும் சுன்னாவையும் வாழ்க்கையில் அமலாக கொள்கிறோமோ அப்போதுதான் நாம் திருந்துவோம், அப்போதுதான் அல்லாஹ் நம் நிலைமைகளை மாற்றுவான்.